எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம் அப்படின்னு சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ரொம்பலாம் நல்லா இல்லை, நல்லா இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா என்னோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதில் பார்த்துருந்துருப்பீங்க. நான் ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. அப்பா இருக்காங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு, என் ஹஸ்பண்ட்க்கு, தம்பிக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை. தம்பி மட்டும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால் கடந்த நியூ இயருக்கு முன்னாடிலேருந்தே அவனுக்கு உடம்பு சரியில்லை. new year அன்னையிலேருந்தே ஃபுல்லாக அட்மிட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இன்ன வரையும் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்கான். ஸோ வீடியோ நம்ம போடவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. கிறிஸ்மஸ் விலாக் நான் ஆக்சுவலாக எடுத்திருக்கேன். எடுத்து அதை நான் உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு ஒரு வேலை இருந்துச்சு ரெண்டு நாளைக்கு. சரி போய் யூனிவர்சிட்டியில் போய் வேலையை முடிச்சுட்டு நியூ இயருக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம new year வீடியோவும் எடுப்போம் வைப்போம்னு இருக்கும்போது இடையில ஆளாளுக்கு அப்படியே படுத்தாச்சு வரிசையாக. அப்படி முடியல. நான் அந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு நான் new year வீடியோ கொடுப்பேனா, இல்லை new year வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் அதை கொடுப்பேனான்னு தெரியலை. ஹாஸ்பிட்டலில் இப்போ கிட்டத்தட்ட அட்மிட் ஆகி இன்னைக்கு நாலாவது நாள். தம்பிக்கு கொஞ்சம் தெளிஞ்சிருக்காப்புல. அப்படியே உட்காந்துருந்தோம். எனக்கும் ஸ்டாலின் ரொம்ப டயர்டாகிட்டோம். அப்படியே டயர்டாகி உட்காந்தோம். சரி சும்மா அப்படியே ஏதோ ஒன்று பேச ஆரம்பித்தோம். அப்படியே வீடியோ எடுத்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சில விஷயங்கள்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். அது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் சும்மா அப்படி ஜாலியாக அப்படி ஃபன்னாக அப்படி பேசியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம வீடியோ இதுவரையும் சேனலில் போட்டதில்லை. ட்ராவல் வீடியோ ஏதாவது கண்டென்ட் ரிலேட்டடான வீடியோஸ் தான் இதுவரையும் போட்டிருக்கேன். இப்போலாம் நான் பேசி எந்த வீடியோ போட்டதே கிடையாது. சரி இன்னைக்கு சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்மா, நாங்களே எங்கள் குடும்பத்தோடய உட்காந்து பேசி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்படி நார்மலாக பேசணும். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே சொல்லியிருக்கேன். ஸோ அப்படியே வந்து பாருங்கள். Doctor will come and ask who's the patient now. Who's the patient?
I'm the patient.
Mm. Then you supposed to lay down on the bed.
But I didn't lay down because
Because
I didn't lay down.
எனக்கு டயர்டா இருக்கு. நான் தான்
Now the attender is tired more than the patient.
ஆமா now ஆமா at the moment attender, both attender are tired more than the patient.
Yes.
எனக்கு தெரிஞ்சு பேஷண்ட்டுக்கு கொடுக்குற ட்ரிப்ஸ் எல்லாம் அந்த அட்டெண்டருக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
So now the patient take care of the attenders as a patient.
ம் எப்படியாப்பா செல்வின்?
Right? Selvin.
Mm.
செல்வின், உனக்கும் கை வலிக்குதுங்கிற ட்ரிப்ஸ் போடுறதுக்கு அவங்க இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு போடணுன்றாங்க.
Uh. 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 Mm.
மம்மிக்கு ஆல்ரெடி எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு.
Mm.
பேசாம எனக்கு அந்த ட்ரிப்ஸை போட சொல்லிடுவோமா? ஆ, உனக்காக நான் வாங்கிக்கிறேன், அந்த வலியை நான் வாங்கிக்கிறேன்.
New.
ம்
இது ஏதோ ஒரு படத்தில் வரும், படத்தில் இதுல ஒரு காமெடி வருமே,
New. New.
ம்
கவுண்டமணி அவர் ஒரு காமெடியா இல்லை குளுக்கோஸ் சொட்டு சொட்டா எப்போ பாருங்கிறது போத்தலை உடச்சி முழக்கணும் குடிச்சு விட்டு போக
ம் <laughs>
இந்த மணிக்கணக்காக படுக்க போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாங்க. ஐயோ கொடுமை. காலையில ஒம்போ காலைல ஒரு பேட்ச் போடுறாங்க, திருப்பி மத்தியானம் ஒரு பேட்ச், நைட்டு ஒரு பேட்ச். அது சொட்டு சொட்டா இறங்குறதுக்குள்ள உட்காந்துருக்க நமக்கு இடுப்புலி வந்துருச்சு. ஆல்ரெடி எல்லாரும் இங்கே அஃபெக்ட் ஆகி தான் கிடக்குறோம். ஒன்றும் முடியல.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பேஷண்ட் கொஞ்சம் தெளிஞ்சிட்டாப்புல, ஆனால் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அட்டண்டர்ஸுக்கெல்லாம் இப்போ ட்ரீட்மெண்ட் வேணுங்கிற அளவுக்கு டயர்ட் ஆகிட்டோம். இப்போ தம்பி நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் கிளம்பி போயிட்டு எங்களுக்கு தேவையான சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. நானும் டேடியும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஓகேவா?
No.
நல்லா போவாப்புல.
அவன் எப்படி தெரியுமா இருக்கான்? என்ன வேணா செய்யுங்கடா, நான் செஸ் விளாண்டுட்டு இருக்கேன்டா.
ம்.
மனசாட்சியே இல்லைல்ல உங்களுக்குலாம். தம்பி நைன் இயர்ஸ் ஓல்டு தம்பி, மனசாட்சியே இல்லைல்ல.
I'm almost ten years old.
Almost ten years old. பைக்கை ஓட்டிட்டு போயிட்டு வாங்க. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த பெட்டில் தூங்குவோம். டாக்டர்ஸ்லாம் வந்தாங்கன்னா என்னப்பா சொல்லுவாங்க இப்போ நம்ம படுத்திருக்கிறத பார்த்தா?
You think can I?
ம் டாக்டர்ஸ்லாம் இப்போ நம்ம படுத்திருக்கிறத பார்த்தா என்னப்பா சொல்லுவாங்க?
ம். அவங்க ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாங்க உங்களுக்கு. நல்ல வேளை யாரும் இல்லை அந்த ரூமுக்குள்ளே. ம்.
இதுக்கு முன்னாடி தான் இருந்தாங்க, இப்போ தான் கிளம்பி போயிட்டாங்க அவங்க.
ம். அதான் இப்போ இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
ஏன் அவங்க மூணு பெட் இருக்க ரூமு, ரெண்டு பெட்டில் இருக்கவங்க ஈவினிங் எனக்கு தெரிஞ்சு மத்தியானத்தோட அவங்க அந்த இது முடிஞ்சிருச்சு போல, ஆஃப்டர்நூனோட அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு போல. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. நமக்கு நைட்டு ஒரு பேட்ச் இருக்கு. ஏசி ஏன் ஓடுது எதுக்கு ஓடுதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. குளிர் அப்படி அடிக்குது, தூக்கம் வருது, கண்ணை இருட்டிக்கிட்டு வருது.
Mm.
என்ன செய்யறது தம்பி? சாப்பிடணுங்கன்னா கேட்குறீங்களா தம்பி? ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரையும் அப்படியே சாப்பிட்றியா அப்படியே சின்ன பிள்ளையில என்ன பார்த்த மாதிரியே இருக்கான்பா.
ம்.
சாப்பிடுவியா அப்படிம்பேன். வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் அப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் மூணாவது நாள்லேருந்து ஆரம்பிச்சிருவேன். அப்படிதான் நீனும் பண்ணுவ. இனிமே அப்படி பண்ணுன்னு வச்சுக்கோயேன், டைரெக்டாக கூட்டிகிட்டு வந்து ஒன்றுமே உனக்கு இல்லைனாலும் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சிருவேன். இங்கே இருந்துக்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
No, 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 no.
தம்பி
டாக்டர்ஸ்க்கு நர்ஸுக்கெல்லாம் ஒன்று பண்ணு, டிரான்ஸ்லேஷன் பண்ணு.
இப்போ எங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க தம்பி சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம். இப்போவும் அதான் ஒரு இப்போ ஒரு ப்ராவர்ப் மாதிரி ஒன்று இருக்குது. உணவு தான் மருந்தாக இருக்கணும், மருந்து உணவாகக்கூடாது.
ஐயோ ஐயா, இப்போ இருக்க உணவு உணவு எதுவுமே உணவு
ஆமாம்.
I like speaking.
இல்லையா. ஐயா இங்கே பாரு செல்வின்,
Uh,
இப்போ உணவே மருந்தாக தான் இருக்குங்கிறியா?
இங்கே பாரு, இங்கே பாரு. நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், I will see you two three days பார்ப்பேன். ஒழுங்காக வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடணும். அதேமாதிரி சாப்பாடு போட்டோடனே கடகடன்னு சாப்பிடணும். இது எதுவுமே நீ பண்ணலன்னு வச்சுக்கோயேன், டேரெக்டாக நான் தர தரன்னு கூட்டிகிட்டு வந்து இங்கேயே விட்டுட்டு போயிடுவேன்.
mm, no.
நீ என்ன பண்ணலான்னா, நீ இப்போ இங்கே உட்காந்தோடனே எல்லாரும் உன்னை வந்து பார்த்து பார்த்து போகிறாங்க. நீ சைனீஸில் அவங்களுக்கு பதில் சொல்கிறதெல்லாம் பாக் பார்க்குறாங்கல்ல, அதனால் நீ என்ன பண்ணுனா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க.
Mm,
ஓ, ஒரு ஃபாரின் Kit வந்து சைனீஸ் பேசுதுப்பா அப்படி சொல்லி அவங்க பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி
no. No.
ம்.
என்டர்டெயின் பண்ணிட்டு இங்கே இரு. இந்த சின்ன குழந்தைங்க ஆமாம் ஹெல்ப்பராக மாறிடு.
ஹெல்ப்பராக மாறிடுங்க. இல்லைன்னா மற்ற ஃபாரினர்ஸ்க்கெலாம் டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணுங்க.
ஆமாம், டிரான்ஸ்லேட் வந்தாங்கன்னா டிரான்ஸ்லேட்டராக
No.
Volunteer.
மாறிடு, வாலண்டியரா. இல்லை இங்கே இருக்க நர்ஸுக்கெல்லாம் இங்கிலீஷ் கிளாஸ் எடு.
Volunteer இரு.
அவங்க பாவம் கொஞ்சம் இங்கிலீஷ் கற்றுக்கட்டும்.
ம்.
நாளை பின்ன இன்டர்நேஷ்னல்ஸ் யாராவது சைனீஸ்லாம் தெரியாமல் வந்தாங்கன்னா.
இல்லைன்னா நல்லா ஏதாவது நல்ல டாக்டராக பார்த்து உஷார் பண்ணு.
எதுக்கு எதுக்கு
அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அதான்
பைத்தியம்.
<laughs>
என்ன வேகமா சொல்ற பைத்தியம். அதான் அவன் முன்னாடியே சொல்லிட்டானே, நான் தான் எனக்கு தேவையான பொண்ணை பார்க்கணும், நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா அப்பா சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நானுமா பண்ணணும் அப்படின்னு கேட்டான் பாத்தியா?
ம்.
அவனே அவனே சூஸ் பண்ணிப்பான். அதை விட ஒன்று கேட்டான் பாரு, எனக்கு பிடிச்ச பொண்ணு நான் கட்டுறதுக்கு உங்களுக்கு எதுக்கு பிடிக்குன்னு கேட்டான் பாரு.
ம்.
அதெல்லாம் நிறைய கேட்பான்.
ம். <laughs> சரி, டாக்டர் ஆவியா என்ன ஆவ?
டாக்டர்.
டாக்டரா? என்ன டாக்டர் ஆவ?
டாக்டர்.
டேய் எப்படிடா டாக்டர் ஆயிட்டு நீயே உனக்கே ஊசி போட்டுட்டு உட்காந்துப்பியோடா?
டாக்டர் ஏதோ டாக்டர்.
வர பேஷண்ட்ஸை பாப்பியா இல்ல நீயே உனக்கே பாத்துக்கிருவியா?
நானே எனக்கு பார்த்து.
இவன் இந்த மயில்சாமி காமெடி மாதிரி இருக்கும் போல இருக்கு இப்போ.
என்னங்க முடியும்?
ஒரு காமெடி இருக்கும்ல, ம- மயில்சாமி வருவாப்புல, அந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு தலைவலிக்குதா தலைவலிக்குதா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் சொன்ன ஒரு எழுதி கொடுத்து இந்த மாதிரி பக்கத்து தெருவுல அந்த டாக்டர் போய் பாரு அப்படின்னு, நீ சொன்ன எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்குப்பா, நானும் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ம். அப்படிதான் பாப்பான் போல.
ம்.
நிலைமை இப்போ போய்கிட்டு இருக்கு. பாவம். ஆனா நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ இன்ஃபெக்ஷன் காம் இது மெய் இது எல்லாருக்கும் இது வந்து காமனான ஹாஸ்பிட்டல், சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இல்லை.
இல்லை.
அதுலயே ஒரு அந்த வார்டு ஃபுல்லாவே ஃபுல்லாக அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக வந்து ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டு நெப்பு வச்சுக்கிட்டு.
இந்த இந்த இது வந்து எப்படின்னா பீப்புள்ஸ் ஹாஸ்பிட்டலு காமனாக எல்லா சம்மந்தமாக பார்க்குறது, தனி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் கிடையாது.
இதே இது சைல்டு ஹாஸ்பிட்டல் முன்னாடி தம்பிக்கு வந்து இந்த சைல்டுக்கு உள்ள ஹாஸ்பிட்டல் போவோம்ல, அங்கே போனால் ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம், என்னமோ திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும் இந்த வின்டர் டைமிங்கில்.
இங்கே சைல்டுக்கு தனியாக வார்டு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. ம் ம்.
அது என்னமோ தெரியல, இந்த வின்டர் வின்டர் வந்துட்டா Pneumonia வந்துருது, இன்ஃப்ளூயன்ஸா ஏ பி வந்துருது. இதில் என்ன அப்படின்னா தலைவருக்கு வருஷ வருஷம் Pneumonia வருது. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்துச்சுல்ல,
ஆமாம், அது எப்படி வருஷம் வருஷம் தீபாவளி Pongal வர்றது மாதிரி
ஆஹ் அவருக்கு வந்துருது இப்போ
விண்டருக்கு சீசன் வந்துச்சுன்னா எல்லா இன்ஃபெக்ஷனும் வந்துடும் போல இருக்குது.
இன்ஃப்ளூயன்ஸா இல்லை Pneumonia இதுலேயே வந்துடாப்புல.
ம்.
ஆனால் என்ன ஒரு முன்னேற்றம்னா, முன்னாடிலாம் கிளாஸ்ல யாராவது மொதல் ஆள் இன்ஃபெக்ட் ஆனாப்புலன்னா தலைவர் உடனே ஆயிடுவாப்புல, நம்பர் ஒன்னா இருப்பாப்புல.
தலைவர் நம்பர் ஒன்னாக இருப்பாப்புல,
இப்போ என்ன பண்றாப்புலன்னா அந்த நம்பர் ஒரு பேட்ச், அந்த ஒரு பேட்ச் உடம்பு சரியாம வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டு திருப்பி அடுத்த பேட்ச் ஆடுறதுல வர்றாப்புல.
கொஞ்சம் தள்ளி இருக்கு, அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்குது இப்போ.
அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கு. தம்பி எவ்வளவு காசு வருது தெரியுமா? உங்க சேவிங்ஸ் வந்து இதெல்லாம் கட்டு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நூறு காசு.
நூறு காசா? நூறு காசுக்கு உங்க ஆயா கொடுப்பாங்க உட்காந்துரு.
ஆயிரம் காசு.
ஆயிரம் காசுக்கு உட்காந்துரு. இப்ப எவ்வளவு காசு கொடுத்துருக்கோம் தெரியுமா? அப்படி பாத்தீங்கன்னா நான் எப்படி பாத்தீங்கன்னா அவனுக்கு மாசம் மாசம் நீங்க கொடுக்குற நூறு ஆர்எம்பி சேவிங்ஸ் கொடுக்குற நூறு ஆர்எம்பி அவனுக்கு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்க கூடாது அவனுக்கு இப்ப பே பண்ணதுக்கு.
ம். ம்.
ஆ.
ஏன் ஜான்வரியில இப்ப வின்டர் வெக்கேஷன் வருது.
ஆ.
நான் என்ன சொல்றேன்னா வின்டர் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது வேலைக்கு அனுப்பி விடுங்க, டிரான்ஸ்லேஷனுக்கு அனுப்பி வைங்க, அதுல சேவ் பண்ணிட்டு வரட்டும்.
ம். வின்டர் வெக்கேஷனில் போய் செல்வின் வந்து ஹோட்டலில் சப்ளையர் வேலை பார்ப்பான். அந்த ட்ரெஸ்ஸு வாங்கினது பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினது உனக்கு இப்போ உடம்பு சரியில்லாம போனதுனால பண்ண முடியாமல் போச்சு. என்ன செல்வின், அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரெண்டு ஹோட்டலில் போய் சப்ளையர் வேலை பாரு.
ஏங்க அது ஃபார்மர்ஸ் ட்ரெஸ்ஸுங்க. அந்த வீடியோ, ஐயோ அந்த
ஃபார்ம அப்போ விவசாய வேலை பார்க்கலாம்.
பைத்தியம்.
வீடியோ வேணா உங்களுக்கு அட்டாச் பண்றேன். என்னோட நாங்க இருக்க இப்போ என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ற யூனிவர்சிட்டி, நான் படிக்கிற யூனிவர்சிட்டியில தான் இவரை வந்து இவங்க ஸ்கூல்ல கொயர்ல இருக்கிறாப்புல அதுல இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரிஹர்சலுக்கு வந்தா அப்படி திங்கக்கிழமை ரிஹர்சல், செவ்வாய்க்கிழமை பெர்ஃபார்மன்ஸ். ரிஹர்சலுக்கு வந்துட்டு போனவர் தான் செவ்வாய்க்கிழமை ஸ்கூலுக்கு போனவர் டயர்டா இருக்கான்னு டீச்சர் சொல்லி கூட்டிட்டு வந்த ஆள் தான் நாங்க. செவ்வாய்க்கிழமை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அதுக்கு ஒரு அதுக்கு அந்த ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்கும் அந்த கொயர்ல இருக்கிறதுக்கு புது புது ட்ரெஸ் வாங்குவோம். அதுக்கும் ஒரு ஃபார்மர்ஸ் ட்ரெஸ் ஒன்று வாங்கினோம்.
அந்த பெர்ஃபார்மன்ஸுக்காக ஒரு ட்ரெஸ் வாங்க சொன்னாங்க.
அதுக்கு ஒரு ஷூ வாங்க சொன்னாங்க. கடைசியில பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல. அந்த ட்ரெஸ் சும்மா தான் கிடக்கு. அதை போட்டுக்கிட்டு ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணு. இந்த பாரு வின்டர்
ஏய் சம்பவம் பண்ணலாம் செல்வின், அதை போட்டுக்கிட்டு இந்த இப்போ இதில் போயிடலாம்டா, ஃபுட் ஸ்ட்ரீட்டில் இல்லைனா பார்க்கில் போயிட்டு பார்க்கில் போயிட்டு அந்த பெர்ஃபார்மன்ஸை பண்ணுன்னு வச்சுக்கிங்க,
அதாங்க சொல்ல வந்தேன் இப்ப.
No.
அந்த விட்ட காசு ஏதாவது கொஞ்சம் எடுக்கலாம்டா.
டேய் செல்வின்மா இங்க பாரு, சின்லி ஸ்ட்ரீட்டு இல்ல கொஞ்சம் அலி இந்த மாதிரி
No!
நீயே சம்பாரிச்சு கொடுத்துடலாம் அதை ரிட்டனு.
ஏரியா, ஏய் இந்த மாதிரி ஏரியால இந்த மாதிரி ஏரியால வின்டர்
ம்.
No!
டைமிங்ல நிறைய பேர் வருவாங்க செல்வின், சரியா?
ம்.
அப்ப நீ நல்லா சைனீஸும் பேசுற, சரியா?
Mm.
ஈஸியா இருக்கும் கம்யூனிகேட் பண்றதுக்கு.
பாருங்க சார், பாருங்க சார், இந்த ஃபாரின் புள்ள நல்லா பண்ணுறான், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் பாருங்க சார், நான் சுற்றி நின்னு சொல்லிட்டே வரேன் அப்படியே.
ஆ ஆ உங்க Daddy இப்படி சொல்லிட்டே வருவாப்புல.
Get out!
நீ என்ன பண்றேன்னா, நீ அங்க போய் அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இப்ப இந்த இந்த செலவு பண்ண காசெல்லாம் திருப்பி கொடுத்துட்ற.
பைத்தியம்.
நாங்க பைத்தியம் தான், உன்னை இப்படி பெத்து உன்னை வளர்த்து இப்படி உட்காந்து ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு இருக்கோம்ல, நாங்க பைத்தியம் தான்.
அப்படியே சொல்லிவிடுவோம்டா அதே மாதிரி அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் மனநலம் சரியில்லை தான் அப்படின்னு சொல்லிவிடுவோம்.
ஆ இப்ப ஸ்டாலினோட மனநிலை என்ன தெரியுமா இருக்கும்? என்னவா இருக்கும் சொல்லு?
சொல்லு, அதையும் நீயே சொல்லிவிடு.
இப்படி ரெண்டை கட்டி வச்சுக்கிட்டு பெத்து வச்சுக்கிட்டு நான் இருக்கிறதுக்கு
கட்டுனது அப்படி, பெத்தது அப்படி, அப்படி.
நீங்க வாங்கி வந்த வரங்கள் எப்படி
ம்.
இப்படி எங்க
எப்படி சிக்கியிருக்கேன் பத்தியா?
அந்த
புது வருஷத்துலேருந்தையாவது வீடியோ போடணும்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோமே, முத நாள்லேருந்தே இப்படி நொட்டிக்கிட்டு போயிடுச்சே, சரி இப்படி இருக்கிறதையாவது ஒரு வீடியோவை போடுவோமேன்னு சொல்லி ஆரம்பிக்கிற.
இல்ல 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 சீரியஸாவே நினைச்சேன்.
ம்.
நான் என்ன தெரியுமா நினைச்சேன், அடிக்கடி இதை நினைச்சு பார்ப்பேன். நான் யூனிவர்சிட்டியில சேர்றதுக்கு முன்னாடி ஸ்டாலின் சொல்லுவேன், அப்பா யூனிவர்சிட்டி சேர்ந்ததுக்கு அப்புறம் சேனல் பீக்ல போகும்பா, டெய்லி நான் வீடியோ போடுவேன்பா அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. கிளாஸஸ் அது இதுன்னு மேபி எனக்கு அது மேனேஜ் பண்ண தெரியலையா என்னமோ, ரொம்ப நாள் கழிச்சு இப் ஓரளவுக்கு அப்புறம் கொஞ்சம்
தெரியலதான், அதான் உண்மை.
ஓ ஏப்பா நான் நினைப்பேன் வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன், ஏதாவது ஒண்ணு வந்துரும், இது பண்ணிரும், அப்படி போயிரும். சரி இந்த நியூ இயர்க்கு அப்புறமாவது ஏதாவது
அப்போ நீ வந்து அந்த மேனேஜ்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற இவ்வளோ எம்பிஏ படிச்சிருக்கிற, மேனேஜ்மெண்ட்லாம் படிச்சிருக்கிறேங்கிற,
ஐயா அதெல்லாம் ஏன் பழைய விஷயங்கள்லாம் கலரிக்கிட்டு
அப்போ அதெல்லாம் படித்து எல்லாம் பண்ணியிருக்கிற, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியல என்ன உனக்கு?
கேளு. அப்ப நான் நினைச்சேன், சரி இந்த ஜான்வரிக்கு மேலேயாவது சொல்ல வேண்டாம், செயல்ல காட்டுவோம், சொல்லி சொல்லி அப்படியே ரெண்டா போச்சு, சொல்லாம நாளாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
ம். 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 சொல்லியே நாலு வீடியோ போட்டாச்சு, இனிமேல் நல்ல வீடியோ
அப்படி சொல்லி சரி ஜான்வரில இருந்து போடுவோம் அப்படின்னு நினைச்சேன். நான் கூட யோசிப்பேன், இந்த யூடியூபர்லாம் வந்து உடம்பு சரியாம இருக்கையில வீடியோ எடுத்து போடுவாங்க தெரியுமா? உடம்பு சரி, அதாவது அப்டேட் கொடுக்கறது வேற.
Yes, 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 yes.
சில பேர் நிறைய பேர் கீழே சொல்லுவாங்க, ஏன்டா உடம்பு சரியாம இருக்க இல்ல கூ என்னப்பா
நாங்க ஒண்ணுமே செய்யாம இருக்கோம். நாங்க ஒண்ணுமே செய்யாம இருக்கோம்.
உடம்பு சரியில்லாம எடுக்காம அப்படி சொல்லி வீடியோ போடும்போது கூட கீழே எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்டா அந்த உடம்பு சரியில்லாம இருக்கும் போது இந்த வீடியோ எடுத்து போடணும்னு அவசியமா அப்படி சொல்லி கேட்பாங்க.
ரொம்ப சரியில்லாமல் இருக்கையில
இப்ப நாங்க எதுக்கு எடுத்துட்டு இருக்கோம்னா அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இப்ப எதுக்கு எடுத்துட்டு இருக்கோம்னா நாலஞ்சு நாளாவே பேசவே இல்லை, நானும் ஸ்டாலினுமே பேசிக்கல, அப்படி போய்கிட்டு இருக்கு. சரி சும்மா உட்காந்துருந்தோம், அடுத்த பேட்ச் ஒரு எட்டு மணிக்கு வந்து போடுவேன்னாங்க, சும்மா உட்காந்துருந்தோம். சரி ரைட்டு
குளிரில் திருப்பி வெளில போயிட்டு திருப்பி வரணுமே உக்காந்தாச்சு.
வரணுமே அப்படின்னு சொல்லி உட்காந்தாச்சு.
ம்.
சாப்பாடு எடுத்து வந்ததோட காஃபி பவுடர் எல்லாம் எடுத்துட்டு வந்து இருக்கு, பால்லாம் நல்லா தெம்பா குடிச்சாச்சு. சரி சும்மா ஒரு வீடியோ எடுப்போம், எங்க மனக்குமுறலை உங்கள்ட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இப்ப எடுத்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ தெய்வம் ஒண்ணு நினைக்கும்,
Mummy, I remember there was another time we had like a New Year, like a ho- hospital New Year.
என்னப்பா தம்பி வருஷம் வருஷம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு நம்ம new year.
Another time. Hospital New Year. <laughs>
என்ன இந்த new year மட்டுமா அப்படி போய்கிட்டு இருக்கு? போன new year இருந்து Another time.
There's another time.
ஆமா.
ஏங்க எனக்கு தெரிஞ்சு two thousand twenty two twenty three இப்படி தான் போச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் தான் கொஞ்சம் தெளிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
டுவெண்ட்டி ஃபோர் இல்லை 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 டுவெண்ட்டி ஃபோர் இல்லை
Twenty was happier.
twenty two twenty three twenty four அப்படி தான் போச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் new year போன வருஷம் new year மட்டும் தான் ஒழுங்கா போச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் new year அப்படி ஆகி போச்சு.
ம்.
எங்க new year ஃபுல்லாகவே இப்படி தான் குதூகலமாக இருக்கு. ஆனால் டயர்டாக வேற இருக்குது.
Okay, okay, okay.
ஒன்றும் உடம்பு சரியில்லை, நமக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போனாலே ஒரு டயர்ட்னஸ் வருதே ஏன்?
Mm.
இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்களாம் என்ன செய்வாங்க? அவங்களுக்குலாம் எப்படி டயர்டாக இருக்கும்?
அவங்க பாவம் ராத்திரி பகலா ஒர்க் பண்ணுறாங்கல்ல, கஷ்டம்தான்.
ஆனால் குளிர் பயங்கரமாக இருக்குது தெரியுமா?
Bruh.
தாங்கவே முடியல தெரியுமா? இதுக்கு இதுக்கும் இதுக்கு இதுக்கும் நடந்துக்கிட்டே திரியிறாங்கப்பா. அது எஸ்பெஷலி
அந்த நர்ஸெல்லாம் பாவம். அன்றைக்கெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் ராத்திரி. அன்றைக்கி வீட்டுக்கு போயிட்டு நான் இங்கே ஸ்டே பண்ணேன் அவங்க கூட.
ம்
நைட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை போல, வாமிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ தான் வந்து நான் வந்து அந்த ஏசி சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, அதை கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போ தான் வந்து வச்சுட்டு அப்போ சொல்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்தாப்புல உடனே வந்தாங்க. ஒரு கடை கடன்னு ஒரு மூணு நாலு பேர் வந்து குழந்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு ஆள் நர்ஸ் தான் இருந்தாங்க அந்த டைமிங்கில்.
ம்
அப்புறம் டக்கு டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணி மற்றவங்களாம் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க போல். எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி இங்கே வந்து பேமெண்ட்டும் வந்து நல்ல பேமெண்ட் தான். பட் இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற அளவுக்குலாம் இங்கே பேமெண்ட் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. நமக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியல. ஆனால் சொல்றது என்னன்னா, டாக்டராக இருக்கட்டும், நர்சஸாக இருக்கட்டும், இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து நர்ஸுக்கு எப்படின்னு தெரியல, டாக்டர்ஸ்லாம் வெளில கிளினிக்லாம் வைக்கலான்றாங்க, பண்ணலான்றாங்கல்ல. ஆனால் இங்கே அதெல்லாம் எதுவும்
இல்லை, நம்ம இதுலேயும் வந்து எல்லா டாக்டர்ஸ்லாம் கிளினிக்லாம் வைக்க முடியாது.
இல்ல. இங்க டாக்டர்ஸ் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலே கிளினிக் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாங்க.
ம்.
ஆனா நமக்கு அது இன்னும் தெளிவா தெரிய மாட்டேங்குது. ஆனா வெளியில கிளினிக்ஸ்லாம் இருக்கு. அவங்கலாம் ஒருவேளை கவர்மெண்ட் வேலை இல்லாம ஏதாவது லைசன்ஸ் வாங்கிட்டு வைப்பாங்களோ என்னமோ, அதை பத்தி எனக்கு டீட்டெயிலா தெரியல. இந்த டாக்டர் படிச்ச பயல்கள்ட்டையும் கேட்டா அவங்களுக்கும் தெரியலன்னாங்க அப்போதைக்கு.
தெரில. இப்போ இது வந்து இவங்களாம் அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மாதிரி தானே. இப்போ இங்கே இப்போ இந்த Hospital government hospital.
ஆமாமா.
So இவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறாங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போயிட்டு வருவாங்க.
ம். ஆ அதே மாரி இன்னொன்னு இன்னொன்னு ஒண்ணும் எனக்கு ஒண்ணு.
மற்றபடி தனியாக வெளில வைக்க முடியாது.
நெறைய பேர் இங்க China வந்த புதுசுல ஒரு ரெண்டு, மூணு யூடியூப் சேனல்ல நான் பார்த்துருக்கேன். அ China வோட ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாருங்க. எவ்ளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அ பயங்கர நீட்டா இருக்கு. நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல் மாரிலாம் இல்ல. அப்படிலாம் வந்து இருந்துச்சு. நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா, யா இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். இப்ப நாங்க இருக்கிறது வந்து எங்க ஏரியால. இப்ப நாங்க இருக்கிற இட ஏங்க நம்ம ஊர்லேருந்து ச்சீ நம்ம ஊர்லேருந்துன்றேன்.
இது கொஞ்சம் பழசு, கொஞ்சம் பழைய பில்டிங் இது.
நம்ம வீட்லருந்து இது எவ்வளோ தூரம்?
ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆ ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த மாரி கொஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸுக்கு டிஸ்டன்ஸுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இது வந்து பழைய ஹாஸ்பிட்டல். பழைய ஹாஸ்பிட்டல்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடிலேருந்தே இருக்கிற ஹாஸ்பிட்டல். இப்போ புதுசு புதுசா நெறையா ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வருது.
அ என்னன்னா, அதே மாரி இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கும் போல. அ எப்படின்னா எந்த ஹாஸ்பிட்டல் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா பண்றாங்கன்றத பொறுத்து வருஷம் வருஷம் அவங்களுக்கான அந்த கிரேடு மாரி மாறும் போல.
கிரேட் குடுக்குறாங்க.
முன் நம்பர் மாறும் போல.
நம்பர்ஸ் அத பொறுத்து தானே.
முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து செங்டு சிக்ஸ்த் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. இப்ப நாங்க இருக்க சிட்டி வந்து செங்டு. அதுல வந்து இது சிக்ஸ்த் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. நாங்க கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சோம்னா, ஒண்ணு, ரெண்டு, மூணுன்னு நினைச்சோம். அப்புறம் தான் நினைச்சோம், அப்புறம் தான் எங்களோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, இல்ல இல்ல அது வந்து கிரேட் வைஸ் வந்து அதுல இருக்க ஃபெசிலிட்டிஸ், அதுல இருக்க டாக்டரோட அ எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் பொறுத்து அவங்களோட இத பொறுத்து தான் வந்து குடுப்பாங்கன்னு. இது போன வருஷமே இந்த ஹாஸ்பிட்டல் ரெண்டா மாறிடுச்சோங்க.
இல்ல, இல்ல. சிக்ஸ்த் ஹாஸ்பிட்டல் தான்.
ஆனா ரேட்டிங் வெளியில போய் பாருங்களேன், ஏதோ இன்கிரீஸ் ஆயிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு.
ரேட்டிங் மட்டும் இன்கிரீஸ் ஆயிருக்குது. ம்.
அது உங்களுக்குள்ளேயே காம்படிஷன்லாம் இருக்கும் போல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், நீட்டா தான் இருக்கும். அதுவும் நேத்து கூட என் ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். நடக்கும்போது வந்து இந்த மருந்து ஸ்மெல்லாம் எதுவுமே வரல. இந்த டாய்லெட் கிட்ட போனா ஆப்வியஸா எல்லா ஊர்லயும் டாய்லெட்ல அதுவும் எஸ்பெஷலி மெடிசன்லாம் சாப்பிட்டுட்டு போறனால கண்டிப்பா அது ஸ்மெல் வரும்.
டாய்லெட் ஸ்மெல்.
அது இருக்கு.
ஆனா நம்ம ஊர்ல வந்து அந்த ரொம்ப ஸ்மெல் வந்து ஃபெனாயில் யூஸ் பண்ருவாங்க பண்ணுவாங்க.
இங்க ஃபெனாயில்லாம் யூஸ் பண்றது இல்ல.
இங்க ஃபெனாயில் யூஸ் பண்றதில்ல. நம்மளும் அந்த ஃபெனாயில் ஸ்மெல் தான் கலந்து ரொம்ப ஒரு மாரி ஸ்மெல் வந்துட்டே இருக்கும் அப்படியே.
நீட்டா இருக்கு. மேபி ஒரு மாரி ஸ்மெல் வரும். இங்க நீட்டா இருக்கும் ஹாஸ்பிட்டலு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். இங்க பார்த்தீங்கனாலே ஏசிலருந்து எல்லாமே உள்ளே அட்டாச்டு பக்காவா இருக்கு. ஆனா என்னன்னா, பேமெண்ட் இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா இப்ப நம்ம ஊர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ தானங்க மெடிசனு.
ஆமா. கு கு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் தான் பே பண்ண சொல்லுவாங்க.
மெடிசன் ஃப்ரீ. குறிப்பிட்ட சில இதுக்கு மட்டும் கொஞ்சம் காசு பே பண்ண சொல்லுவாங்க போல.
மத்தபடி எல்லாமே
ஆ அது நான் எனக்கு மேபி க மெடிசின் ஃப்ரீ கிடையாது.
இங்க China பொறுத்தளவுக்கு மெடிசின் ஃப்ரீ கிடையாது.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
ஃப்ரீ கிடையாது. பைசா தான்.
கவர்மெண்ட் தான் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நீட்டா இருக்கு. எல்லாமே இருக்கு. அதே மாரி நர்சஸ்மே வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இதுவரையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்ல. நர்ஸா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், யாருமே வந்து இந்த டக்குன்னு எரிஞ்சு விழுவுறது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இல்ல. சில பேருக்கு இந்த லாங்குவேஜ் புரியாம அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம கூட அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. நமக்கு அது வந்து ஒரு மாரி இருக்கு. என்னடா நம்ம கேட்கிறோம் பதில் சொல்லாம போறாங்களே. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம போறது தான். ஓரளவுக்கு எல்லாம் பண்றாங்க. ஆனா மெடிசன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நீட்டா இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம பே பண்ணணும் இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. மேபி நெறைய பேர் வீடியோ பார்க்கும்போது வந்து China ல ஃப்ரீன்னு கூட யோசிக்கலாம். ஏன்னா நானே வந்து வீடியோ பார்க்கும்போது ஒருத்தவங்க China ல இல்லாதவங்க பார்க்கும்போது எப்படி தெரியும்னா, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இவ்ளோ நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, மெட் நல்லாவும் குடுக்குறாங்க போல.
இருக்குது. ஆனா மெஜாரிட்டி வந்து அ இப்ப நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டா அந்த அவேர்னஸ் ரொம்ப கம்மி. இப்ப மேபி இப்போதைக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருந்துருக்கலாம். இப்ப வந்து என்னன்னா, அ இப்ப இந்த கவர்மெண்ட்டே இன்சூரன்ஸ் குடுக்குறாங்கல்ல. இப்ப இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இந்த மாரிலாம் தமிழ்நாட்டுலலாம் இருக்குது.
ஆமாமாமா. ஆ.
குடுக்குறாங்க, வைக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கீம் இருக்குது. அது இல்லாமன்னா பிரைவேட்டா யாரும் எடுக்கிறது இல்ல பெருசா. வேலை செய்றவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கும். அந்த மாரி அ பண்ணிக்கிறாங்க. இங்க வந்து என்னன்னா, எல்லா சிட்டிசன்ஸும் கம்பல்சரி இன்சூரன்ஸ் போட்டிருந்துருக்கணும்.
ம்.
அந்த சோசியல் செக்யூரிட்டி கார்ட் போட்டுட்டு, இல்ல மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருந்திருக்கணும். அந்த இன்சூரன்ஸ் மூலமா அந்த மாரி வந்து அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பண்ற மாரி இருந்துச்சுன்னா, அதில அதில வந்து பண்ணிக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க.
இது மாரி அட்மிட் ஆயி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இல்லன்னா சில இதுக்கு வந்து பே பண்ணிக்கிறாங்க. இப்ப நம்மலாம் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு மெடிசன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
ஆ ஆனா கவர்மெண்ட் தான் வச்சு ரன் பண்றாங்க. ஆனா நம்ம ஊர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொன்னாலே நமக்கு டக்குன்னு என்ன வரும்னா, ஃப்ரீன்னு வரும். அந்த மாரி கிடையாது. இங்க நம்ம பே பண்றோம். இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா, இன்சூரன்ஸ் நம்ம கம்பெனிய பொறுத்து நம்ம என்ன இன்சூரன்ஸ் போட்டிருக்கோன்ற பொறுத்து, நம்ம என்ன மாரி மெடிசினுக்கு இங்க வரோன்றத பொறுத்து வந்து மாறிக்கிறது. சோசியல் செக்யூரிட்டி கார்டு எல்லார்ட்டயுமே இருக்கு. அத வச்சு வந்து பண்ணிக்கிறாங்க. பட் ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரையும் அது ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல பொறுத்து அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இருக்கும். ஆனா நீட்டா இருக்கு. அதான் ஒரே ஒரு விஷயம்.
ஆமா, ஃபீஸும் அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி மாறும்.
ஃபீஸ் மாறும். ஃபீஸும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல பொறுத்து வந்து மாறும்.
ஹாஸ்பிட்டலில் பொறுத்து மாறும்.
இங்கெல்லாம் நம்ம ஒரு வாட்டி போனோமே, ஹுவாஷி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. வெஸ்ட் China ஹாஸ்பிட்டல். நம்மளோட ஃபாலோவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம தம்பிங்க எல்லாம் இங்க மெடிசன் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மெடிசனை பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அங்க ஒரு ஒரு காலேஜுக்கு போயிருப்போம். அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோட காலேஜ் தான். அங்கேயே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி, மெடிக்கல் யூனிவர்சிட்டி
அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிலே ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுதான் தம்பிங்க எல்லாம் வந்து படிச்சுட்டு அங்க வந்து அந்த இதெல்லாம் பண்றது, ப்ராக்டிஸ்லாம் பண்றது. அதுதான் இருக்கிறதுலே இந்த வெஸ்ட் China ஏரியாலே இருக்க பெஸ்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் தான் ரேங்கிங்ல நம்பர் ஒன்னு இருக்குது.
ரேங்கிங்கில் நம்பர் ஒன்று வருது. ம்.
அங்க வந்து நார்மலாவே இருக்க சைனீஸ் இந்த மாதிரி நம்ம சைனீஸ் பேசுற டாக்டர்ஸ்ட்ட போகணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் முன்கூட்டியே போட்டுலாம் போகணும்னு சொல்றாங்க.
Ranking one.
அந்த மாதிரி இதே இது இன்டர்நேஷ்னல்லாம் போறோம் அப்படின்னா வந்து ஃபீஸே வந்து நானூறு ஆரம்பி three ஹண்ட்ரடா Three hundred ஆரம்பி.
டாக்டருக்கே three hundred three hundred R M B.
இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம். நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்.
இல்லை, இப்போ இடையிலே அந்த மாதிரி சொன்னான், ஹரி சொன்னான்னு நினைக்கிறேன். த்ரீ ஹண்ட்ரட் தான் சொன்னான்.
ம் த்ரீ ஹண்ட்ரட் ஆர்எம்பி அவங்கள போய் பார்க்கறதுக்கே. ஏன்னா அவங்க இங்கிலீஷும் பேசுவாங்க. அது இன்டர்நேஷ்னல் பிளாக்கு அப்படின்றனால எக்ஸ்பென்ஸ் தான்.
அது பைலிங்குவல்ன்றதுனால வந்து அந்த மாதிரி.
அதுக்கேற்ற மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து மாறுபடும். ஆனால் என்னன்னா அ தலை முதல் கால் வரை ஏதாவது ஒன்று வந்துட்டோம்னா வந்து இது பண்ண மாட்டாங்க. சொல்லியே ஆகணும். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு இஷ்யூ ஒன்று ஹார்ட்ல இருக்குது. ஆக்சுவலாக வந்து அது முன்னாடி நான் இந்தியாவில் இருக்கும்போது எனக்கு தெரியாது. நான் அதாவது ரொம்ப வேலை பார்த்தேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக மயக்கம் வரும் எனக்கு. நாங்கள் என்ன ஒரு ஒரு வாட்டியும் ஹாஸ்பிட்டல் போகும்போது ஃபுல்லாக என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு லோ பிபி இருக்குது, எங்கள் அம்மாச்சிக்கு லோ பிபி இருக்குது, எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு. ஸோ அது மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்க, ஓ ஹெரிடிட்டி வழியா உனக்கும் லோ எனக்கும் லோ பிபி இருக்குது, லோ பிபினால தான் நீ மயக்கம் போடுற, லோ பிபினால தான் உனக்கு மயக்கம் வருது, அப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தாங்களே தவிர யாருமே அதுக்கான ரூட் காஸ் என்னன்றது இது பண்ணல. நான் இங்கே ஒரு மூணு வருஷம் இருக்குமாங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் சைனீஸ் லாங்குவேஜ் கோர்ஸ் எடுத்திருந்தேன்.
ம்.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ படிக்கும் போது கிளாஸ்லேயே பிளாங்க் அவுட் ஆகிட்டேன். அங்கேருந்து அப்படியே எனக்கு கூட்டிட்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்தாங்க. ஏன்னா யூனிவர்சிட்டிக்கும் இது பக்கம் அப்படின்றனால. இங்கே வந்தபோதும் நான் என்ன அவங்ககிட்ட திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை எனக்கு லோ பிபி எங்கள் அம்மாவுக்கு இருக்குது, எங்கள் அம்மாச்சிக்கு இருக்குது, அதனால தான் நான் விழுந்தேன், அதனால தான் விழுந்தேன்னு உட்காந்து இவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். இவங்க இல்லை ஓகே அதுக்கான ரூட் காஸ் என்னன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தலை முதல் கால் வரை எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. ஆக்சுவலாக நரம்புல இருக்க நரம்பு வழியாக பிளட் சப்ளை ஆவாங்க. சரினா நரம்பு வழியாக பிளட் சப்ளை பிளட் சர் சப்ளை அந்த நர்வ் எல்லாம் ஏதாவது இதாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னென்னமோ அப்படி அந்த பிக்சர் இருக்கான்னு தெரில, இதெல்லாம் இங்கெல்லாம் வச்சு எல்லாம் செக் பண்ணி கடைசியாக வந்து சொன்னாங்க எதுக்காக உனக்கு மயக்கம் வருதுன்றதை எனக்கு அதுக்கப்புறம் சொல்லி, அப்புறம் நான் ஹாஷி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இப்போ இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கேற்ற மாதிரி என்னோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன் நான்.
ம். அந்த ரூட் காசை கண்டு அந்த ரூட் காசை கண்டுபிடிக்கிறதுக்கு நோண்ட போய் இந்த ஹார்ட்டில் சின்னதாக ஒரு ஹோல் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, ஹார்ட்ல சின்னதா ஹோல் இருக்குன்னு வேற கண்டுபிடிச்சாங்க. ஹோல் இருக்குன்னா ஹோல் இல்லை, அது ஒரு வேற ஒண்ணு, அதை விட்டு தள்ளுங்க.
ம்.
அதை கண்டுபிடிச்சாங்க.
You just call it home.
ஆமா, ரெண்டு விஷயம் கண்டுபிடிச்சாங்க எதனால எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு. அதை கண்டுபிடிக்க போகும்போது இதை கண்டுபிடிச்சாங்க.
ஆ அந்த மாரி.
அப்படி போற வழியில இதையும் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாய்ங்க.
ஆ போற போற போக்குல இதையும் ஒண்ணு கண்டு இந்த என்ன நெல்லுக்கு போற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாயின்ற மாரி என்னோட ரூட் காஸ கண்டுபிடிக்க போய் இன்னொரு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க.
இந்த மாரி கண்டுபிடிச்சு விட்டாய்ங்க.
அதுக்கேத்த மாரி உன் லைஃப் ஸ்டைல மாத்திக்கோன்னாங்க. முன்னாடிலாம் அடிக்கடி எனக்கு உடம்பு சரியில்லாம வரும்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு நான் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறேன் அப்படின்னா, அதுக்கான ரூட் காஸ கண்டுபிடிச்சது.
இப்போ லைஃப் ஸ்டைல மாத்த சொன்னதுலேருந்து தான் இப்போ ஹேருக்கெல்லாம் கலர் பண்ற.
அதனால மாத்துறதுன்னா ஆ லைஃப் ஸ்டைலு
லைஃப் ஸ்டைல மாத்திக்கிற. மாத்த சொன்னதுக்கப்புறம் தான் ஹேருக்கெல்லாம் கலர் பண்ணி ஸ்டைல மாத்திக்கிற.
ம்.
க new year க்கு அதுமா ஹேர் கலர் பண்ணலாம்னு நெனச்சேன். தல கூட ஒரு வாரமா குளிக்க விடாம ஹாஸ்பிட்டல்ல உட்கார வச்சு இன்னைக்கு தான் தலைய குளிச்சுட்டு வந்தேன்.
இல்ல. அதுதான் சொல்றேன். லைஃப் ஸ்டைல மாத்திக்க சொன்னாங்கல்ல. என்ன புரியல நான் சொல்றது உனக்கு?
புரியுது தம்பி.
புரியுதா? சரி, சரி.
ஆமா.
யாருக்கும் புரியும்.
யாருக்கும் புரியும். ஆமா. அதனால ஹாஸ்பிட்டல்ல மெடிக்கல்லாம் வந்து நல்லாவே வந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும்.
தம்பி குட்டி குஞ்சன்.
இவங்கள பொறுத்தவரை என்னன்னா, கவர்மெண்ட்னால உங்களுக்கு நல்ல மெடிசின் குடுக்க முடியல அப்படின்னா, பிரைவேட்டால எப்படி குடுக்கும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஒரு ஃப்ரெண்ட் சைனீஸ் ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு வந்து என்னைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேட்டுச்சு.
ம். ம். ஆமாமா. கவர்மெண்டாலேயே ஒண்ணு குடுக்க முடியலன்னா, பிரைவேட் எப்படி செய்ய முடியும்?
பிரைவேட் எப்படி உனக்கு அது குடுக்கும் அப்படின்னு கேட்டுச்சு.
குடுக்க முடியும்.
குடுக்க முடியும் அப்படின்னு கேட்டுச்சு அந்த பிள்ள.
<laughs>
அது வாய் அப்படிதான் வச்சு கேட்டுச்சு.
குடுக்க முடியும்.
நான் அப்ப யோசித்து பார்த்தேன். ம் ஏன் நல்ல கேள்விதான். ஆனா எனக்கு அது
ம்.
குடுக்க முடியும்.
பதில் சொல்ல தெரியல. அதனால பதில் சொல்லல. இப்படித்தான் எங்க நிலைமை போய்க்கிட்டு இருக்கு மக்களே. சரி. நான் இந்த இதெல்லாம் சொல்லலாம் மாட்டேன் இனிமேலாம். அ வீடியோலாம் ரெகுலரா போடுவேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். போட்டேன்னா நீங்க நல்லா பாருங்க. அவ்வளோதான். இப்படிதான். இதுதான் எங்க ரூம். ரூமோட டூர பாருங்க.
போகணுன்னா பார்க்க மாட்டீங்க.
Hospital house என்ன home tour போட சொல்லி நீ இத ஹாஸ்பிட்டல் டூர காட்டிக்கிட்டு இருக்கிற.
Hospital house ஐ ஹோம் டூர்ல என்ன மக்களே இருக்கு.
Hospital
ரெண்டு ரூம் எல்லாரும் வீட போல மூணு பெட் இருக்கும். ஏசி இருக்கு. அட்டாச் டாய்லெட் இருக்கு.
ஆமாமா. உள்ளே ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர்.
எல்லா இதுலயும். அ வெளியிலலாம் அந்த டிஸ்பென்சர் இதெல்லாம் வச்சு இருக்கு. எல்லாமே இருக்கு. அதே மாரி நர்சஸ் வந்து ஒரு இப்ப ஒரு ஹால்வே இருக்கு. வெளியில
வெளிலலாம் காட்டக்கூடாது. நான் வீடியோ எடுத்தேன்னா, அந்த சிசிடிவி என்னைய வீடியோ எடுத்துரும்.
வெளி இல்லங்க.
<laughs>
வெளியில டோர தொறந்தோம்னா, வெளியில அ ஹால்வே இருக்கும்ல. ஒரு ஒரு அந்த ரோலயுமே ஒரு ஒரு ரூம் ஆஃபீஸ் ரூம் இருக்கு. அதுல அந்த அந்த ரோக்கான அ ஒரு பத்து ரூம் இருக்கு, பதினஞ்சு ரூம் இருக்குன்னா, அதுக்கான நர்சஸ் இங்க இருக்காங்க. அவங்க தான் ஒரு ஒரு பெட்டுக்கும் இன்சார்ஜ் இந்த மாரி வச்சிருக்காங்க.
<coughs> ஆமா.
இங்கனக்குள்ள பெல் இருக்கு பாருங்க. இத அடிச்சோம் அப்படின்னா வந்து நைட்ல கூட நம்ம தான் இந்த ஹாஸ்பிட்டல் நான் அட்மிட் ஆயிருக்கேனே. அட்மிட் ஆயிருக்கும் போதெல்லாம் அப்ப தம்பிய வந்து ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்க முடியாது.
ம்.
ஒரு ஆள் தான் இருக்கணும். ஸ்டாலின் இருந்தாங்கன்னா தம்பிய பாத்துக்க முடியாதுன்றனால, அப்பலாம் வந்து நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருவேன் நானு. அ ரெண்டு, மூணு விஷயங்களுக்குலாம் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தேன் நானு.
ஆமா. அட்டெண்டர் வந்து ஒரு ஆள் இருந்துக்கலாம். இப்ப இதுல வந்து மூணு பெட்டு. இதே சிங்கிள் பெட் இருக்கிற ரூம்ஸ் இருக்குது.
ஆ அதுக்கேத்த மாரி காசு இது பண்ணிக்கணும்.
ம். அதுக்கேத்த மாரி காசு இருக்குது.
நான் இதுக்கு முன்னாடி இருந்தது இதே மாரி தாங்க ரூமு.
ஆமாமா.
இதே மாரி தான் மூணு ஆள் உள்ள ரூம் தான்.
மேக்ஸிமம் அது தேவைன்னா தான் அவங்களே வந்து சஜெஸ்ட் பண்ணுவானுங்க. இப்போ அந்த மாரி ரூம் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு.
ஆமா. ஆனா மோஸ்ட்லி நான் ஏங்க ரெண்டு, மூணு வாட்டி நான் அட்மிட் ஆனம்போதுமே வந்து ஒரே ஒரு வாட்டி மட்டும் என்னோட ஒரு ரூம்மேட் ஒருத்தவங்க இருந்தாங்க.
தனியா ஐசோலேஷனா இருக்கணும், தனியா இருக்கணும்னா.
மோஸ்ட்லி நம்ம இருக்கும்போது ரேரா வந்து மேபி அது நமக்கு டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்குமா? இல்ல அவங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்குமான்னு நெனச்சு பண்றாங்களான்னு தெரியல.
<coughs>
இல்ல எனக்கு அது அப்படி அமைஞ்சிருச்சான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு வாட்டி அட்மிட் ஆயிருக்கேன் இந்த ஹாஸ்பிட்டல்லயே.
நம்ம தனியா விட்டுருவாய்ங்க. நான் இருக்கும்போது மத்த சைனீஸ் மெஜாரிட்டி இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரே ஒரு வாட்டி அது வேற வழியே இல்லாம எனக்கு அமைஞ்சது. ஒருத்தவங்களும் வந்து ஏதோ யூட்ரஸ் ஆப்ரேஷன் பண்ணி அவங்க அந்த கார்னர்ல இருந்தாங்க. ஒரு நடுப்பறிக்க ஒருத்தர் இருந்தாரு. ஆனா ஒரே நாள்ல கிளம்பிட்டாரு. நல்ல வேள. விட்டாரு பாருங்க கொறட்ட. அம்மாடி! சரியான கொறட்ட. என்னால தூங்கவே முடியல. ஆனா ஒரே நாள்ல அவர் கிளம்பிட்டாரு. அப்புறம் நானும் அவங்களும் மட்டும் தான் இருந்தோம்.
அப்படி மட்டும்தான். அதனால வந்து இருந்துக்கலாம். நல்லா நல்லா பார்ப்பாங்க. காசு பே பண்ணணும், ஆனால் நீட்டாக சூப்பராக வந்து மெடிசன் வந்து பார்த்துருவாங்க. மேபி என்னடா
Share the hotspot.
Hotspot share பண்ண அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அவனுக்கு ஹாட்ஸ்பாட் ஷேர் பண்ணுறது தான் பிரச்சனையாக இருக்குது.
<laughs>
ஆனால் மெடிசன்லாம் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி நம்ம ஊர்லேருந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, China வில் இருக்கீங்க, இல்லை China க்கு வரப்போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்கும் வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
Thank you.
இப்போ எனக்கு எப்படின்னா, தம்பிக்கு வந்து ஸ்கூல் படிக்கிறனால, அவன் கிண்டர் கார்டனில் இருக்கையில அவனுக்கு இல்லை, ஸ்கூல் ப்ரைமரி போனதுலேருந்து ஸ்கூல்லேயே வந்து சொல்லுவாங்க இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டாச்சு. அவர் வந்து வேலை பார்க்குறனால அவருக்கு அங்கேயே அவங்களோட யூனிவர்சிட்டிலே. இப்போ நான் படிக்கும் போது எனக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இடையில ஒரு கேப் எனக்கு சைனீஸ் லாங்குவேஜ் படிக்கும்போது எனக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இடையில நான் படிக்காமல் இருந்தேன். அப்போல்லாம் இன்சூரன்ஸ் இல்லை. தனியாக நாங்கள் எடுக்கணும்னு போகும்போது அது இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப காசு வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எதெல்லாம் ரெகுலேஷன்ஸ் மாற்றுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய விஷயங்கள். இப்போ இந்த நிறைய முன்னாடி நாங்கள் வந்த டைம் வேறு, அந்த கோவிட் இருந்த டைம் வேறு, நம்ம இருந்த டைம் வேறு. அதனால நிறைய விஷயங்களை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. எங்களால் அதை எக்ஸ்ப்ளோரும் பண்ண முடியல.
இப்போ நிறையா இதுக்கு இப்போ தான் ரெகுலேஷன் பண்ணுறா சொல்லியிருக்கானுங்க.
ரெகுலேஷன் வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, நடைமுறைக்கு வரல.
பட் இன்னும் எதுவும் நடைமுறைக்கு வரல.
நிறையா இப்போ இன்டர்நேஷ்னல் பீப்புள் கூட நிறைய கொலாபரேஷன்லாம் நிறைய நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால இன்டர்நேஷ்னல் பீப்புளுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்க மாதிரி எது எதெல்லாம் அவங்க கஷ்டமாக ஃபீல் பண்ணுறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லூசன் பண்ணி ஈஸியான வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த இன்சூரன்ஸ் விஷயம் மட்டும் இப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கனால எனக்கு அது ஸ்டூடெண்ட்ல அந்த இன்சூரன்ஸில் வந்துட்டேன்னா அதை பற்றி விசாரிக்கலை. இடையில நாங்கள் விசாரித்தோம், அப்போ ரொம்ப காசு சொன்னாங்க. இப்போ எப்படின்னு தெரில. அதனால உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் வரீங்கன்னா மேக்ஸிமம் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரியாது. இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுவரையும் நாங்கள் தம்பிக்கு வந்து இன்சூரன்ஸ் இதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ்லலாம் நம்ம பே பண்ணலாம் இல்லை, இந்த வாட்டி தான் பண்ணணும்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அட்மிட் பண்ணி பார்க்குற மாதிரி இல்லை. ஏதாவது ஃபீவர் வருவோம், மெஜாரிட்டி வந்து அட்மிட் ஆகிற கண்டிஷனுக்கு வராது.
ஏங்க ஒரு வாட்டி அட்மிட் ஆனா அப்போ இந்த இன்சூரன்ஸ் இல்லை. அப்போ அப்பா அந்த இன்சூரன்ஸ்ல இந்த ஸ்கீம் இல்லை.
அப்போ அந்த இன்சூரன்ஸ் இருந்தது, பட் இந்த ஸ்கீம் இல்லைன்றானுங்க.
அதனால ஒரு ஒரு வாட்டி மாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வாட்டி தான் இன்சூரன்ஸ் கேட்டிருக்கோம், ஸ்கூல்ல இருந்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, என்ன பண்ண தெரியல, கவர் பண்ணுவாங்கன்னு தெரியல.
அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இல்லை அதில் எவ்வளோ கவர் பண்ணுவாங்கன்றதும் தெரில. ம்.
ஆனா ஏதோ சொல்லியிருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆனா உடம்பு சரியில்லைங்கும் போது நமக்கு பணமா முக்கியம், குழந்தை தான் நமக்கு ஹெல்த் தான்றனால எங்களுக்கு அதை பத்தி இல்லை. பட் ஆனா இன்சூரன்ஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க ஸ்கூல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது எப்படி வருதுன்னு தெரியல. வந்ததுன்னா நான் அப்புறம் உங்களுக்கு நான் சொல்றேன், நான் வந்துச்சா என்னன்றதை சொல்றேன் நான். ஆனா மோஸ்ட்லி இந்த மாதிரி நீங்க வரும்போது மெடிக்கல் இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் தான், பட் நல்லா பார்ப்பாங்க. குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் டைமிங்ல அடிக்கடி வரும். அது எஸ்பெஷலி ஸ்கூலுக்கு போற குழந்தை, கிண்டர் கார்டன் போற குழந்தை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு குழந்தைகிட்ட இன்னொரு குழந்தை ஈஸியா தொத்திக்கும். ஸோ அதனால இன்சூரன்ஸ் வந்து வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் விசாரிச்சு நீங்க பாருங்க. மேபி நாங்கள் யூனிவர்சிட்டி சைடில் இருக்கனால ரூல்ஸ் வேற மாதிரி இருக்கும். நீங்க மேபி கம்பெனியில் இருக்கும்போது சில கம்பெனிலாம் அவங்க ஃபேமிலிக்கும் சேர்த்துலாம் இன்சூரன்ஸ் சில கம்பெனிலாம் போடுறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அதை பத்தி வந்து நீங்க நீங்க கூட்டிட்டு வரீங்க ஃபேமிலினாலே வந்து இன்சூரன்ஸை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு வந்து முக்கியம். ஸோ அது வந்து நான் சொல்லணும்னு சொல்லி நினச்சேன். நான் இப்படி உட்காந்துருக்கனால சரி இது இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, இந்த வீடியோ ஏதோ உங்களுக்கு நாலஞ்சு விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்படி தான் எங்களுக்கு new year போயிட்டுருக்கு.
ம்.
நல்லதே நடக்கும், எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கும். என்ன நடந்தாலும் அதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஸ்டாலினும் பிலீவ் பண்ணுவோம். என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்த மனநிலையெல்லாம் வேறு மாதிரி ரொம்பவே இதாக இருந்தது. அப்புறம் அப்படியே இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு போவோம்.
இதுவும் கடந்தும் இங்கே இருந்தவர் இப்போ க இங்கே இருந்தவர் கடந்து போய் இப்போ அங்கே இருக்காப்புல. அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காப்புல.
ஐயா உங்கள் காமெடி சென்ஸுக்கு நாளைக்கு சிரிக்கவாயா அந்த காமெடிக்கு?
இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட் இயர் சிரிச்சா கூட போதும் தான்.
நெக்ஸ்ட் இயர் சிரிச்சா கூட போதுமா?
நெக்ஸ்ட் இயர் சிரிச்சா கூட போதும். No problem.
இப்போ என்ன கதைனா, அவரோட வேலையும் போட்டது போட்டபடி கிடக்கு, என்னோடதும் போட்டது போட்டபடி கிடக்கு. என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, பார்ப்போம்.
ம்.